நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரே இடத்துலேருந்து மொத்தமாக 3 மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா புதுவாய்ங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போது மூன்றாவது ஈத்து கன்று வந்து போட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. கன்று போட்டு ஒரு 15 நாட்கள் வந்து ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு காளைக்கன்று வந்து போட்டிருக்குங்க. மூன்றாவது ஈத்து புதுவாய் மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா அதாவது 3 விதமான கலராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது செவலை, கருப்பு, வெள்ளை, மொத்தமாக 3 கலரில் வந்து மிக்சிங்காக இருக்குது. ஜெர்சியில் கொஞ்சம் கிராஸ் டைப் மாடு, எல்லா ஒரு கிளைமேட்டுக்குமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடிவளத்தோட 2 நேரமும் சேர்த்தி இப்போதைக்கு வந்து காலையில் 6 லிட்டரும் சாயந்தரம் ஒரு 6 லிட்டரும் 12 லிட்டர் கறவைக்கு குறையில்லாத தாராளமாக வந்து இப்போதைக்கு கறந்துட்டுருக்கு. மாடு வந்து கொஞ்சம் பராமரிப்பு கம்மியான இடத்துல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு நல்லா பராமரிப்புலாம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இன்னும் 1 லிட்டர் 2 லிட்டர் வந்து சேர்ந்தே கறக்கும். ஒரு 13 14 வரைக்கும் கூட தாராளமாக கறக்கும். நல்லா மடி செட்டோடு இருக்கும் மாடு, கறக்கக்கூடிய மாடு தான் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்குங்க ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு, நல்லா நீட்டு போக்கில் எலும்பு கணத்தில் இருக்கக்கூடிய மாடு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரொம்ப சூப்பரான மாடு, குணத்துலேயும் அருமையான மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை பொறுத்த வரைக்குங்க ரூபாய் 49,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து அனுசரித்து கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கன்று வந்து பார்த்திங்கனாக்கா அதாவது வந்து ஹெச்எப்லேயே வந்து அதாவது கிர் ரகத்தில் வந்து ஹெச்எப் வந்து மிக்சிங்கான கன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட தாயும் பார்த்திங்கனாக்கா இதே போல் தான் கிர் ரகத்தில் ஹெச்எப் மாடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. நல்ல பால் வளத்தோட இந்த கன்றோட தாய் பார்த்திங்கன்னா 22 லிட்டர் வந்து இப்போது கறவை கறந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. கிர் ஹெச்எப் கிடாரிங்க. இந்த கன்றுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சினை ஊசியும் வந்து போட்டிருக்கு. 2 மாதம் ஆகுது. அதுக்கு வந்து நம்ம வந்து கேரண்டி சொல்ல முடியாது. இன்னும் 1 மாதம் போன பிறகு தான் வந்து சினையை வந்து செக் பண்ண முடியும். இப்போதைக்கு 2 மாதம் ஆகுது. இது வரைக்கும் எதுவும் பருவத்துக்குள்ளே எதுவும் வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கன்று நல்ல வளர்ப்பில், நல்ல எலும்பு கணத்தில், நீட்டு போக்கில், நல்ல உடல் வெயிட்டில் நல்லா தரமாக இருக்குது. கை கால் ஓன்னு பாருங்கள், நல்லா உடம்பு நல்லா தூண் மாதிரி கை கால் ஊக்கில் நல்ல கட்டடத்தில் நல்லா ஜம்முன்னு இருக்குது கன்று. எதுவுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. நல்லா ஒரு நாளைக்கு சினை மேலே விற்றோம்னா கூட ஒரு 60லேருந்து 65 வரைக்கும் தாராளமாக வந்து விற்பனை வந்து போகும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. இந்த கன்றுக்கான விலை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 29,000 மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. அதுலேருந்து கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்காங்க. 2 பல் போட்டிருக்கக்கூடிய கிடாரிங்க.
மூன்றாவதாக பார்க்கக்கூடிய இந்த காளைக்கன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இன்னும் பல்லே போடல, பல் போடாத ஹெச்எப் காளைக்கன்று அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த கன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இனச்சேர்க்கைக்கு ஹெச்எப்பில் நல்ல ஒரு தரமான கன்றாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த கன்று இது வரைக்கும் வந்து ஒரு 4 மாட்டுக்கு வந்து இனச்சேர்க்கை வந்து செஞ்சுருக்காங்க. 4 மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா சினை பிடிச்சி இப்போ வந்து சினையாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லே போடல, சுழி சுத்தமான கன்று அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த கன்றுக்கான விற்பனை விலை வந்து பார்த்திங்கனாக்கா ரூபாய் 33,000 மட்டுமே விலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுலேருந்து கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பால் வர்க்கமான காளை. இதோட தாய் வந்து நல்லா பால் வர்க்கம். அதனால் கண்டிப்பாக இந்த மாட்டுக்கு இனச்சேர்க்கை செய்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக சிறந்த காளையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. 33,000 விலை சொல்லியிருக்காங்க, அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த 3 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எம் புதுப்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்களும் உங்களோட தரப்பில் இருந்து நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக உங்களோட வீட்டு மாடுகளையும் நம்மளோட சேனலில் நீங்களும் இதே போல் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட YouTube channel number கொடுத்துருக்கு. அந்த நம்பருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.